அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டில் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. எனவே தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் விதமா அமையிருக்குது. உத்தியோகத்தில் உயர்வும் உன்னதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த சுப காரியங்கள் நன்முறையில் நடந்தேறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் கௌரவமும் புகழும் கூட இருக்குதுங்க. ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்க உங்களுடைய ராசியை குரு பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாங்க. அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்தில் மறைவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை தரும் என்கின்ற கணக்குப்படி உங்களுக்கு தொழில் முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வுகள் உண்டுங்க. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பிற்கு நீங்கள் ஆளாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைய இருக்குது. வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு உரிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் நல்ல யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. சிரமப்படுத்தி கொண்டிருந்த சனி சற்று உங்களை சற்று விட்டு வைப்பதன் மூலம் புதிய உற்சாகம் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், மகப்பேறு போன்றவை மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று விளங்குவதால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் சூரியனும் நிலை கொண்டுள்ளதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல எளிதில் கை கொடுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா சிறிய அலட்சியமும் விபத்தில் கொண்டுவிடக்கூடும். இத்தகைய தருணங்கள்ல நமக்கு தக்க வழிகாட்டி எச்சரிக்கை செய்வதால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது விருச்சிகராசினியர்களுக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில புதன் தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்திற்கு புதன் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம மற்றும் லாபாதிபதியாக விளங்குபவர் புதன். லாபாதிபதியான அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வரும் என்பது நிச்சயங்க. உள்ளத்தில் நினைத்த உடனடியாக செய்து முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த புதனுடைய கடகராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க இருக்காங்க. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனையாகுங்க. அதன் மூலம் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகள்ல நீங்கள் ஈடுபட இருக்கீங்க. அதற்கான முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் இரட்டிப்பு வருமானம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. அதாவது அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. இதனால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. இல்லத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வார்கள். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சிகள் கை கொடுங்க. தொழிலில் பங்குதாரர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பால் லாபம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கு ஏற்ற விதத்தில் சம்பள உயர்வும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமா இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களுக்கு குறிப்பா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் பூர்வ சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கற்பதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எளிதில் வெற்றி கிடைக்குங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகன் சுபபலம் பெற்று திகழ்வதால் விளைச்சலும் வருமானமும் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், இடு பொருட்களாகிய விதைகள் போன்றவை எளிதில் கிடைக்குங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும். குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏற்படாதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் விதமா அமைய இருக்குது. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் 6ஆம் இடத்தில் வலுப்பெற்று இருப்பதால் உங்களுடைய வார்த்தையே உங்களுக்கு பகையாக மாறுங்க. உங்களுக்கு வேறு பகைவர்கள் தேவையில்லைங்க. நீங்கள் செய்த வேலையே சில நேரங்களில் உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. 5ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் பற்றிய கவலை மனதை அரிக்குங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாம் என்பதால் முன் யோசனையோடு செயல்படுவது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.